எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து விவசாயம் அது எதுவுமே கிடையாது. அன்றாட கூலி அதுக்குன்னு போயிட்டு வந்தவங்க. நாங்களாம் வந்து laptop பார்த்ததே வந்து அப்போ தான் ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்கறதெல்லாம். 2016 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து 2011 சரி, அந்த கட்டத்தில் வந்து ஒரு நடுத்தர குடும்பம், ரொம்ப பேக்வேர்டாக இருக்கிற குடும்பம் எல்லாமே வந்து ஒரு மடிக்கணினின்ற அந்த இது பார்த்ததே வந்து பெருசு நாங்கள்லாம். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து அம்மா வந்து எங்களுக்கு கொடுத்தது வந்து மிக நல்ல யூஸ் ஆனது. இப்பவும் கூட காலையில் நான் வந்து அந்த laptop தான் யூஸ் பண்ணிட்டு வந்தேன். நான் ஒரு அட்வொகேட்டுங்க. நான் இன்னமும் என்னோட யூஸுக்கு நான் பர்சனலாக வந்து ஹெச்பின்னு சொல்லிட்டு ஒரு laptop அண்ணன் கிட்ட கொடுத்தாங்க. அது இது வரைக்கும் இருக்குது, நல்லா யூஸ் ஆகுது. மாணவர்களுக்கு எது அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொன்னதுனால தான் அந்த laptop எல்லாமே ஆன்லைன் தான், சிஸ்டம் தான். அப்பவே வந்து அம்மா யோசிச்சு வந்து ஆன்லைன்ல நீங்க இதை எடுத்து இந்த laptop கொடுத்து நீங்க கத்துக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்ப யோசிச்சிருக்காங்க.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.